Praise the Lord. Johnsamjoysonsong ஐயாவோட சாங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த பாடல்கள் பாட போகிறேன். எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், எந்நேரமும் துதித்திடுவேன், என்னை தாழ்த்தி பணிந்திடுவேன், உம் நாமம் உயர்த்துவேன். என்னை தாழ்த்தி பணிந்திடுவேன், உம் நாமம் உயர்த்துவேன். நீ செய்ததை மறக்க கூடுமோ, இந்த வாழ்க்கை நீர் தந்தது. நீர் செய்ததை மறக்க கூடுமோ, இந்த வாழ்க்கை நீர் தந்தது. உம்மை ருசித்தேன் நல்லவர் என்று, இன்னும் துதிப்பேன் நன்றியோடு. உம்மை ருசித்தேன் நல்லவர் என்று, இன்னும் துதிப்பேன் நன்றியோடு. எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், எந்நேரமும் துதித்திடுவேன், என்னை தாழ்த்தி பணிந்திடுவேன், உம் நாமம் உயர்த்துவேன். காலங்கள் கடந்து போனது, உம் கிருபை என்னை நிறுத்துதே. காலங்கள் கடந்து போனது, உம் கிருபை என்னை நிறுத்துதே. இக்கட்டுக்கெல்லாம் விலக்கி உந்தன் மறைவில் வைத்தீரே. இக்கட்டுக்கெல்லாம் விலக்கி உந்தன் மறைவில் வைத்தீரே. நீ செய்ததை மறக்க கூடுமோ, இந்த வாழ்க்கை நீர் தந்தது. நீ செய்ததை மறக்க கூடுமோ, இந்த வாழ்க்கை நீர் தந்தது. உம்மை ருசித்தேன் நல்லவர் என்று, இன்னும் துதிப்பேன் நன்றியோடு. தேவைகள் என்னை சூழ்ந்தது, உம் கரங்கள் எல்லாம் தந்தது. தேவைகள் என்னை சூழ்ந்தது, உம் கரங்கள் எல்லாம் தந்தது. எட்டாததை என் கையில் எடுத்து தந்திரேசுவே. எட்டாததை என் கையில் எடுத்து தந்திரேசுவே. நீ செய்ததை மறக்க கூடுமோ, இந்த வாழ்க்கை நீர் தந்தது. உம்மை ருசித்தேன் நல்லவர் என்று, இன்னும் துதிப்பேன் நன்றியோடு. உம்மை ருசித்தேன் நல்லவர் என்று, இன்னும் துதிப்பேன் நன்றியோடு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
God bless you.